அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனோடு நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்களும் வழங்கியுள்ளேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பர்களுக்கு ஒரு நற்செய்தி. அன்றாடம் தினப்பலனோடு தரப்பட்டுள்ள லக்ன சக்கரமும் கிரகநிலை ராசி சக்கரமும் துணையுடன் பிறந்த நேரத்திற்கேற்ற லக்னமும் அன்றைய கிரக நிலையும் எளிதில் அன்பர்கள் அறிந்து கொள்ளலாம். மதுரை தீர்க்காம்சத்திற்கு தரப்பட்டுள்ளதால் மதுரை வாழ் அன்பர்கள் அந்தந்த நேரத்திற்கொப்ப லக்னம் உடனே அறிய முடியும். பிற ஊர்களில் பிற நாடுகளில் வசிக்கும் அன்பர்கள் ஜாதகம் அறிந்து கொள்ள அல்லது பிடிஎஃபில் பெற nine four eight six one zero five four seven three வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு உடன் அறியலாம். கிரக அமர்வும் பார்வையும். சூரியன் சிம்மத்தில் அமர்ந்து கும்பராசியை பார்க்கிறார். சந்திரனும் சிம்மத்தில் அமர்ந்து கும்பராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். சந்திரன் மிதுனத்தில் அமர்ந்து தனுசு ராசியை பார்க்கிறார். செவ்வாய் மிதுனத்தில் அமர்ந்து கன்னி ராசியையும் தனுசு ராசியையும் மற்றும் மகர ராசியும் நான்கு ஏழு எட்டு எனும் மூன்று பார்வைகளில் பார்க்கிறார். புதன் கடகத்தில் அமர்ந்து நேர் ஏழாக மகர ராசியை பார்க்கிறார். குரு ரிஷபத்தில் அமர்ந்து கன்னி ராசியையும் விருச்சிக ராசியையும் மற்றும் மகர ராசியும் பார்க்கிறார். ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய மூன்று இடங்களை குரு தன் குளிர்ந்த பார்வையால் பார்க்கிறார். சுக்ரன் கன்னியில் அமர்ந்து மீனராசியை பார்க்கிறார். சனி கும்பத்தில் அமர்ந்து மேச ராசியையும் சிம்ம ராசியையும் விருச்சிக ராசியையும் மூன்று ஏழு பத்து ஆகிய பார்வைகளில் பார்க்கிறார். இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, தேதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகள், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்கள் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்னம் அறிய லக்ன சக்கரமும், ஹோரை நேரம் அறிய ஹோரை கட்டமும், சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசி மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரங்களும் அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது.
மேசராசி அன்பர்களே, மூன்றாம் இடத்து செவ்வாய் மூலம் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். சுக விருத்திகள் உண்டு. குழந்தைகள், பெற்றோர்கள், நண்பர்கள் மூலம் சந்தோஷம் பெருகும். அவர்கள் ஆதரவுடன் இருப்பர். சௌபாக்கியம், சந்தோஷம் அனைத்தும் தரும் அற்புதமான நாள். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் உண்டு, நன்மையும் பெறலாம். இறை சிந்தனை வலுக்கும். இறை வழிபாடும் உண்டு. பணியாளர்கள் பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் உமா மகேஸ்வரன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. ரிஷபராசி அன்பர்களே, பத்தாம் இடத்து சனி பகவான் மூலம் எச்செயலையும் பழுதின்றி ஆற்றிவிடலாம். சனி வக்ரகதியாய் உள்ளதால் செயல்களில் முழு கவனத்தை செலுத்தவும். பெரியோர்கள், உயர்ந்தவர்களின் ஆதரவு தொடரும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெருகும். உடன் பிறந்தோர்கள் உதவிக்கரம் காட்டுவர். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இடமாற்றமும் சிலருக்கு உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் உமா மகேஸ்வரன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. மிதுனராசி அன்பர்களே, ராசியில் செவ்வாய் பகவான் உள்ளதால் செயலில் வேகமும் படபடப்பும் அதிகரிக்கும். எடுத்த பணிகளை முழுமையாய் ஆற்றி வெற்றி காணலாம். கூட்டுத்தொழில் மூலம் செலவினங்கள் அதிகரிக்கும். பார்ட்னர் மூலம் ஆதரவு இல்லை. குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உத்தரவின்படி பணியாற்றினால் நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட ஹோரா சூரியன். கடகராசி அன்பர்களே, இரண்டாம் இடத்தில் உள்ள சந்திர பகவான் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். திட்டமிட்டபடி எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பெரிய மனிதர்கள், அரசு உயர் அதிகாரிகளின் ஆதரவு பெறலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. வரவேண்டிய நிலுவை பணம் வசூலாகும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். பாராட்டுகளும் உண்டு. முதலாளிகள் மற்றும் உயர் அதிகாரிகளின் ஆதரவு பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட ஹோரா குரு. சிம்மராசி அன்பர்களே, சூரியன் மற்றும் சந்திரன் ராசியில் அமர்ந்துள்ளதால் இன்றைய நாள் சாதகமாகவும் வெற்றி தருவதாகவும் அமையும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு திருப்தி தரும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. பார்ட்னரின் போக்கு அதிருப்தி தரும். பணியாளர்கள் மிக கவனத்துடன் பணியாற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட ஹோரா குரு. கன்னிராசி அன்பர்களே, எடுத்த பணிகளை முழுமையாய் ஆற்ற தடைகள் உண்டு. இருப்பினும் தொடர் முயற்சி மற்றும் நண்பர்கள் காட்டும் ஆதரவின் மூலம் எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் பெறலாம். பணியாளர்கள் தமக்கிட்ட பணிகளை நிறைவேற்றிட கடின முயற்சி தேவை. முதலாளிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன். அதிர்ஷ்ட ஹோரா குரு.
துளாராசி அன்பர்களே, நண்பர்களிடம் பெறும் உதவியின் மூலம் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். புகழ் மதிப்பு உயரும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். அட்டமத்தில் குரு இருப்பதால் புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பணியாளர்களுக்கு புதிய பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். பொறுமையுடன் ஆற்றி நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன். அதிர்ஷ்ட ஹோரா புதன். விருச்சிகராசி அன்பர்களே, ராசியின் மீது குரு பார்வை விழுவதால் தேக பலமும் மனோபலமும் படிப்படியாய் அதிகரிக்கும். புதிய திட்டங்கள் எதிர்பார்த்த பலன்களை அளிக்காமல் இருப்பதால் கவலைகள் உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஓரளவு நன்மைகள் பெறலாம். அவர்களிடம் விவாதத்தை தவிர்க்கவும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. இடமாற்றம் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவலிங்கமூர்த்தி. அதிர்ஷ்ட ஹோரா குரு. தனுசு ராசி அன்பர்களே, பாக்கியத்தில் அமர்ந்த சூரியன் மற்றும் சந்திரன் மூலம் புகழையும் கௌரவத்தையும் பெறலாம். எச்செயலையும் திறம்பட ஆற்றிவிட முடியும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் பெருத்த ஆதாயம் இல்லை. பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவலிங்கமூர்த்தி. அதிர்ஷ்ட ஹோரா சூரியன். மகர ராசி அன்பர்களே, ஆறு ஏழு எட்டாம் இடத்தில் கிரகங்கள் உள்ளதால் எதிர்மறை சிந்தனையாளரிடம் இருந்து விலகி இருக்கவும். இறை சிந்தனை இறை வழிபாடு மூலம் அமைதியும் நிம்மதியும் பெறலாம். பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தவர்களின் ஆலோசனைகள் பயனளிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் பெருத்த நன்மைகள் கிடையாது. பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். விருப்பமில்லா இடமாற்றம் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்ட ஹோரா புதன். கும்பராசி அன்பர்களே, எதிர்ப்புகளும் தடைகளும் அதிகரித்த போதிலும் ஆற்றும் செயல்களில் நிதானமான போக்கை கடைபிடிப்பது அவசியம். ராசியாதிபதி சனி பகவான் வக்ரகதியாய் இருப்பதால் புதிய திட்டங்களை சற்று ஒத்தி வைப்பது நலம். கணவன் மனைவி பார்ட்னர் குறுக்கீடுகள் தலையீடுகள் அதிகரிக்கும். விவாதங்களை தவிர்க்கவும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. அலைச்சல் மிகுந்த பணிகளை ஆற்ற வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட ஹோரா குரு. மீனராசி அன்பர்களே, ஆறாம் இடத்தில் உள்ள சூரியன் மற்றும் சந்திரனால் மனதில் புத்துணர்ச்சி பிறக்கும். உடலும் உள்ளமும் பலம் பெறும். ராகு கேது ஒன்று ஏழாக இருப்பதால் முயற்சிகளில் தடை ஏற்படும். புதிய திட்டங்களை நிதானமாக முடிவெடுத்து செயல்படுத்த வேண்டும். இறை சிந்தனை நற்பலனை அள்ளித்தரும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். மதிப்பும் புகழும் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சூரிய நாராயணர். அதிர்ஷ்ட ஹோரா புதன்.
இனி நியூமராலஜி முறைப்படி தினப்பலன்கள். இன்றைய நாள் இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிறவி எண் இரண்டு, விதி எண் ஒன்று, கிழமை எண் இரண்டு. பிறவி எண் ஒன்றாம் எண்காரர்களுக்கு இன்று எடுக்கும் எல்லா முயற்சிகளும் நற்பலன்களை தரும். இரண்டாம் எண்காரர்களுக்கு தக்க சமயத்தில் பிறருடைய உதவிகள் கிட்டும், எதிலும் வெற்றியை பெறலாம். மூன்றாம் எண்காரர்களுக்கு திட்டங்களை மாற்றாமல் செயலாற்றினால் இன்று முழு வெற்றி கிடைக்கும். நான்காம் எண்காரர்களுக்கு அலைச்சல் உண்டு, பெரியோர்களோடு இணக்கமாக இருக்கவும். ஐந்தாம் எண்காரர்களுக்கு இன்று சாதாரணமான நாள், புதிய திட்டங்களை சற்று ஒத்தி வைப்பது நலம். ஆறாம் எண்காரர்களுக்கு விவாதங்களை தவிர்ப்பது நலம், புதிய முயற்சிகளை சற்று ஒத்தி வைக்கலாம். ஏழாம் எண்காரர்களுக்கு இன்று எதிர்பார்த்தபடி எல்லா செயலையும் வெற்றியுடன் முடிக்கலாம். எட்டாம் எண்காரர்களுக்கு கவனத்துடன் செயல்பட்டால் இன்று எதிலும் வெற்றியே. பெற்றோர்களை வணங்குவது, நினைவது ஆத்ம பலத்தை அதிகரிக்கச் செய்யும். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனைப்படி நடக்கும் பட்சத்தில் முழு வெற்றி காணலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்வதோடு அல்லாமல் அடியேன் வெளியிடும் தெய்வீக ஜோதிட வீடியோக்களை கண்டும் அறிந்தும் பயனுறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலத்தின் அருமை அறிந்து பதினைந்து நிமிடத்திற்கு மிகாமல் வீடியோ வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தங்கள் மனமொத்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இச்சேனலை பார்த்திட பரிந்துரைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட இருகரம் கூப்பி வணங்கி வேண்டிடும் உங்கள் அன்பன் எம் கே குமரன். நன்றி, வணக்கம்.